இந்த சாபங்களை நீக்கி போட்டிருக்க நன்றி செலுத்து. சாபம் நீங்கி போனது, தடைகள் நீங்கி போனது. இன்று முதல் கர்த்தாவே இந்த மகளுக்கு ஆண்டவர் விடுதலை கட்டளையிடுகிறேன். இன்று முதல் அப்பா இந்த மகளை பற்றி தேவ பக்தியுள்ள சந்ததி இந்த மகள் மூலம் வரப்போறதுக்காக நன்றி. ஏசப்பா, எந்தெந்த இடத்துல மகள் தலைகுனிந்தாங்களோ இயேசுவே, அந்த இடத்துல எல்லாம் எப்படி உங்க வாழ்க்கையை மாத்துனீங்களோ
புரிஞ்சுக்கிறான் நல்லான்னு.
சாட்சி வந்து மகள் சாட்சி வந்து எல்லா பாவம் நீங்கி போகும்.
நாம எந்த இங்கிலீஷ்ல பேசுறோம்?
செய்யப்படுற நன்றி செய்து உள்ளம் கால்வன் கல்வாரத்தை நான் தெளிக்கிறேன். பரிபூர்ண சுகம், பலன், நல்ல தெய்வீக ஞானம் மகளுக்கு உண்டாகும்.
அம்மா, அப்படியே டாக்ஸ் கொடுங்கம்மா.
நீரே ஞானமா இருக்கு மகளுக்கு, நீரே மகளுக்கு ஞானமா இருக்கு.
ஆஷா,
செய்யப்படுற நன்றி செலுத்துகிறோம். குடும்பத்துக்கு நாங்கள் எல்லா துதி கனமும் செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன நீங்க தான்
வா
பேசுங்க இல்லையா?
சின்ன சாட்சி என் குடும்பத்தில் பத்து பேர் ஆனாங்க. பக்கா இந்து குடும்பம். எங்கள் அப்பா ஐயனாரப்பன் கோயில் பூசாரி. நாங்கள்லாம் வந்து மூணாம் சாமி கும்பிட்ற குடும்பம். இன்னைக்கு எங்கள் குடும்பத்தில் பெரிய குடும்பம். எல்லாருமே சின்ன குழந்தைங்களும் பெரியவங்க நாட்டியமாக வீடு ஊரா போயிட்டு ஊழியம் பண்ணுவாங்க. இந்து குடும்பத்தில் நாங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கணும். ஆண்டவர் எங்களை எல்லாத்தையும் மாற்றினார். ஐயா ஒரு நாள் சொல்லியிருந்தார் பார்த்தீங்களா, அதே மாதிரி எங்களை எல்லாரையும் மாற்றினா பற்ற வச்சுக்கிறார். நாங்கள்லாம் வந்து ஆதியிலேருந்து கிறிஸ்டினாக இருந்தால் கூட அவங்க சொல்ல நாங்கள் சொல்ல வந்து போகிறோம். நாங்கள்லாம் நாங்கள்லாம் எப்படி எப்படி இருந்தோம். இப்போ வந்துருக்கிறவங்களாம் எல்லாம் சாதாரண எப்படி எல்லாம் வேறு மாதிரி இருந்தோம். அந்த மாதிரி அடிமட்டத்துலேருந்து இன்றைக்கி நாங்கள்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கிறதுனால இன்றைக்கி இந்த இடத்துல நாங்களாம் எப்படி நல்லா இருக்கிறோமோ அதே மாதிரி நீங்களும் நல்லா இருக்கணுன்றது ஒரு காரணத்துக்காக தான்.
ஐயா, நீ இவர் கூட போயிட்டு முடிச்சுட்டு இவர் கூட போயிட்டு காலை அப்படி எடுத்து வந்துருவாங்க.
எங்கள் வீடுலாம் எங்கே தெரியுமா? சென்னை சென்னை ஒருத்தர் எல்லாம் வியாசார்பாடி ஒவ்வொருத்தரும் மூலை மூலையிலும் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம் உங்கள் ஊருக்கு பாருங்கள்.
ஐயா வாங்க, மட்டும் வாங்க.
ஏன்னா நீங்களாம் இயேசு அறியாமல் இருக்கிறதுனால அவர்கிட்ட நீங்களாம் போனீங்கன்னா எங்களை மாதிரி நீங்களும் என்ன பண்ணுவீங்க? பரலோகத்துக்கு வரணுன்றதுக்காக தான். இல்லை எங்களுக்கு என்ன சொல்லுங்கள், எங்களுக்கு என்ன சொல்லுங்கள், நீங்கள் யாரோ நாங்கள் யாரோ, இங்கே தேடி நாங்கள் வரணுமா? ஆ ஏசப்பா கையில் பிடிங்க. நாங்கள் பாருங்கள் பக்கா இந்து குடும்பம்.
அது மாதிரி வரணும்.
எங்கள் அப்பா எங்கள் அப்பா இங்கே பாருங்கள் ஐநாயிரம் கோயில் பூசாரி எங்கள் அப்பா. நாங்களாம் வந்து மூணாம் சனி கும்பிட்ற குடும்பம், எல்லாம் கோவிந்தா போட்ட கும்பிடுறோம்.
கால் வலி நல்லா ஆச்சுண்ணா, உடஞ்சி கால் வலி நான் போய் தான் நல்லா ஆயிடுச்சு.
இன்றைக்கி எல்லாரும் நாங்கள்லாம் இன்றைக்கி இயேசு கிறிஸ்துவை ஏற்றி இன்றைக்கி ஊழியம் பண்ணுறோம்.
இந்த கூட்ட பொண்ணு இட்டுன்னு ஆகிறதுக்கு அங்கே போய் தான் எனக்கு நல்லா இதுவாச்சு.
எங்கள் சின்ன இந்த குழந்தைய நீ போட்டு சொன்னீங்கன்னாக்கா சோத்திரம் சொன்னா கூட சேர்ந்து அல்லேலூயான்னு சொல்லுவோம். இந்த குழந்தை எங்கள் வீட்டில் எல்லா குழந்தைங்களும் ஒரு நோய் நொடி இல்லாமல் இன்றைக்கி சும்மா அப்படியே ஒன்றும் இல்லை.
ஆ, இப்படி வந்தால் தானே கூடமே.
உங்களுக்கு சந்தேகம் தான், என் பேத்திக்கு நான் இப்போ ஃபோன் போடுறேன். என் பேத்தியை மட்டும் ஒரு செகண்ட் நீங்கள் பாருங்கள் என்ன பண்ண போகுதுன்னா. இதை பாருங்க, என் சின்ன உண்டு பேத்தி, அது எப்படி மட்டும் சொல்ல போகிறது மட்டும் பாருங்க. என்ன பண்ண போகுது பாருங்க பாருங்க ஒரு செகண்ட் பாருங்க. இது என் பொண்ணோட நம்பரு. என் பொண்ணு என்ன சவுண்ட் வச்சுக்க பாருங்க. நான் சொல்ல பொய்ஸ்லாம் சொல்ல மாட்டோம். ஏன்னா நாங்களாம் எப்படி ஆண்டவர்கிட்ட ஏற்றுக்கின்னு நாங்களாம் எப்படி நல்லா இருக்கிறோமோ நீங்களும் நல்லா இருக்கணும் தான் எல்லாம் ஆசை. எங்களை விட ஆசை ஏசாப்பாக்கு நிறைய ஆசை, புரியுதுங்களா?
ம்.
அதனால் ஆண்டவர் நம்மளை எல்லாம் ஒருத்தர் கூட பாதாளத்தில் போகிறதுக்கு அவர் சித்தம் இல்லை. நம்மளாம் ஒன்றா சேர்ந்து அவர் ஆராதிக்கணும், பரலோகத்தில் இருந்த அவருடைய திட்டம். அதனால தான் நாங்களாம் வந்து சொல்கிறோம்.